ஆ, எந்த ஊர்லேருந்துமா வந்திருக்கீங்க?
நாங்கள் இங்கே trichy தாங்க. trichyயில் thuvakudi மலை வஉசி நகர்லேருந்து வந்திருக்கோம்.
thuvakudi மலை வஉசி நகர். இப்போ என்ன பிரச்சனை சம்மந்தமாக மனு கொடுக்க வந்துருக்கீங்க?
நாங்கள் வந்து இடம் வாங்கியிருக்கோம். நாங்கள் வந்து எங்கள் அக்கா வாங்கியிருக்காங்க, அதுக்காக நான் வந்திருக்கேன். அவங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சுன்றதுனால நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே இடம் வாங்கிட்டோம்.
சரி சரி சரி.
எங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் வாங்கி நாங்கள் வந்து இவங்க அந்த இடமெல்லாம் லேஅவுட்டு வாங்கி இடம் போட்டவங்கள்ட்ட வாங்கினோம்.
யார்கிட்டருந்து வாங்குனீங்க? இடம் போட்டவங்கள்ட்ட முன்னாடி வாங்கினது. ஆ சரி
ஆமாம், இடம் போட்டு அங்கெல்லாம் வாங்கி எல்லாத்தையும் வாங்கி இப்போ இடமா போட்டாங்க, ஃப்ளாட்டாக போட்டாங்க இல்லையா, அவங்கள்ட்டேருந்து வாங்கினவங்கள்ட்டேருந்து அசோகன்ட்டேருந்து வாங்கினது வாங்கினது அப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, திரும்ப அதை வந்து நாங்கள் எல்லாரும் அவங்கவுங்க வச்சுட்டு இப்போ வீடு கட்டலான்னு போய் பார்க்கும்போது அங்கே போலி பத்திரம் போட்டுருக்காங்க.
சரி. வாங்கினது. ஆ ஆ போலி பத்திரம்
போலி பத்திரம் போட்டு ஒரு இடத்த அப்படியே ரோட்டை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க.
ரோட்டை, அப்போ அதாவது பாதையை விடாமல் ஆக்கிரமம் பண்ணியிருக்காங்க.
ரோட்டை ஆக்கிரமிப்பு, பாதையை பாதையை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. பின்னாடி இருக்கிற இடத்துக்காரவங்கெல்லாம் உள்ள போக முடியல.
ஆ இப்போ இது சம்மந்தமாக நீங்கள் எங்கேயாவது புகார் மனு, இப்போ நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு மனு கொடுக்க வந்துட்டீங்க.
அதுதான் இப்போ பிரச்சனை. நாங்கள் ஆமாம், இது வரைக்கும் நாங்கள் கொடுத்து கொடுத்துருக்கோம். நாங்களும் எங்கள்கிட்ட
இதுக்கு முன்னாடி எங்கே மனு கொடுத்துருக்கீங்க?
எஸ்பி ஆஃபீஸு, மாவட்ட பதிவாளர்.
எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்கோம். எஸ்பிஎஸ் எல்லாத்துலேயுமே கொடுத்துருக்கோம்.
ஆ, அதுலலாம் நடவடிக்கை எடுக்கலை.
இன்னும் ஒன்று ஒன்றும் எடுக்கலை.
இல்லை இல்லை எடுத்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அட்டவணையில் ஏற்றிட்டாங்க.
தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ஆ
எல்லாமே தகவல் அறிமை உரிமை சட்டத்திலையும் போட்டு நாங்கள் பார்த்துட்டோம்.
சரி,
எதில் பார்த்தாலுமே வந்து அது ஆக்கிரமிப்பில் தான் இருக்குது.
ஆக்கிரமிப்பில் இருக்குது அது. ஆனால் பொது பாதைன்னு இருக்குதோ?
ஆக்கிரமிப்பு இருக்குது. பொதுப்பாதை பொதுப்பாதை அதை நாங்கள் முன்னாடியே போட்டு போட்டு லே அவுட்டு போட்டு பொதுப்பாதை தான் நாங்கள் லே அவுட்டு போட்டு.
உங்களுக்கு தகவல் அறிவு உரிமை சட்டத்துலேயோ பதிவாளர்லையோ உங்களுக்கு வந்து அது பொது பாதைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் தனிநபர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு. அவர் பேர் என்ன?
ஆ, தனிநபர் ஆக்கிரமிப்பு. அவர் பேர் முத்துப்பாண்டி.
அவர் என்ன வேலை பார்க்குறாரு?
அவர் பிஹெச்இஎல் எம்ப்ளாய் தான்.
பேஜில் எம்ப்ளாயிஸ் வந்து பொது பாதையை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு.
பாத்திரம் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு.
இது சம்மந்தமாக எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கீங்க, நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பதிவாளர்லையும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க,
அவர் தான் இப்போ அவர் பேரில் தான் இப்போ ரெஜிஸ்டரில் இருக்குது.
மாவட்ட ஐஜி
மாவட்ட ஐஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர் வந்து இடத்த விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரோ?
அவர் பேர் அவர் யார்கிட்டேருந்து வாங்கினாரு, எப்படி வாங்கினாரோ, ஆனால் அவர் பேரில் ரெஜிஸ்டர் இருக்குது.
ஆ இன்னும் விட்டுல.
அவர் பேரில் தான் எல்லாமே இருக்குது.
அவர் பேரில் அந்த பாதையுமா பாதையுமா
இப்போ வந்து ஆவணம் எல்லாம் டூப்ளிகேட் எல்லாம்.
ஆ பாதையோட சேர்த்து
ஆமாம், டூப்ளிகேட் போலி பத்திரம் வந்து அவர் பேரில் இருக்கு.
டூப்ளிகேட் போலி போலி பத்திரம் போட்டிருக்காங்க. அதாவது பாதையை வந்து போலி பத்திரமாக போட்டு பண்ணியிருக்காங்க.
பத்திரமா போட்டிருக்காங்க.
இது போலி பத்திரங்கிறது அந்த அது எப்போ உங்களுக்கு சந்தேகமாக வந்துச்சு?
தகவல் அறியும் சட்டத்தில்
நாங்கள் தான் த தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் போட்டு பார்த்துட்டோமே.
போட்டு எடுத்துட்டீங்க.
ஆமாம், இல்லை முன்னாடி நாங்கள் வந்து பக்கத்தில் ஒரு இடம் இருந்து பார்க்கும்போது அப்புறம் நாங்கள் இது ஈசி இது போட்டோம்.
சரி,
பக்கத்து இடத்துல ஈசி போடும்போது இது வேறு பேர் வந்தது, வேறு பேர் வந்தது.
இது வேறு பேர் வந்திருக்கு.
அதனால தான் கண்டுபிடிச்சோம்.
கண்டுபிடிச்சிட்டிங்க.
ஆமாம், இல்லாட்டினா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாதி ஆக்கிரமிப்பு பண்ணி பிள்ளை இருக்கிற பின்னாடி இருக்கிற இடம் எல்லாமே எடுத்துடலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
நீங்கள் அவர்கிட்ட ஏதாவது உங்கள் பகுதியில் உள்ளவங்க, உங்களுக்கு ஊராட்சி வருமா நகராட்சி வருமா?
நகராட்சி நகராட்சி நகரா கொடுத்துருக்கோங்க, எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்கோங்க.
நகராட்சி ஆணையர்ட்டெல்லாம் அவங்கள்ட்டெல்லாம் ஏதாவது முறையிட்டீங்களா? நகராட்சி பேரூராட்சி தலைவர் அவங்கள்ட்டெல்லாம் பார்க்கலாம்.
அதெல்லாம் அங்கெல்லாம் கிடையாது.
இப்போ யாரையாவது வச்சு நீங்கள் பேசியிருக்கீங்களா?
அதெல்லாம் இல்லை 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 நாங்கள் வந்து டேரக்ட் நாங்கள் வந்து நேர்மையாக போகணும்.
ஐயா இது வந்து பொது பாதையாக இருக்குது, நீ போலி பத்திரம் பண்ணியிருக்க அப்படின்னு அவர்கிட்ட நே அவர்கிட்ட நேரடியாக பேசியிருக்கீங்களா?
பேசியிருக்கோம், அவர்கிட்ட பேசியிருக்கோம்.
அது என்ன சொன்னார்?
அவர்கிட்ட பேசுனதுக்கு என்ன சொல்கிறாரு?
ஆ
அவர்கிட்ட பேசுனதுக்கு நாங்கள் நான் வாங்கி தான் இருக்கேன் அப்படின்றாரு.
ஆ
இது என் இடம், நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றாரு.
வாங்கியிருக்கேன், இதை நான் விட்டு கொடுக்க முடியாதுங்கிறாரு.
பொது ஆமாம், ஆ பொது பாதை தானே அது.
ஆ ஆ
பொது பாதையை எப்படி ஆக்கிரமிச்சு வாங்கலாம்?
ஆ
இதே பா பாதையை விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிறத ரெஜிஸ்டர் பண்ணால் கூட எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அது வந்து உங்களுக்கு மட்டும் போ போக்குவரத்துக்கு உண்டானதா? எல்லாருக்குமே போ
பதினஞ்சு பேர் அந்த பிளாட்ல சம்மந்தப்பட்டவங்க எல்லாம்.
அந்த அந்த பிளாட்டில் இருக்க பதினஞ்சு பேரும் போக்குவரத்துக்கு போய் போய் வர வேண்டிய பாதை அது ஒரு தனிநபர், அவருடைய பேர் என்ன,
ஆமாம் ஆமாம். முத்துப்பாண்டி.
முத்துப்பாண்டி.
முத்துப்பாண்டிங்கிறவர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இது சம்மந்தமாக நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்க வந்துருக்கீங்களோ?
ஆமா ஆமா.
கலெக்டர் நேரடியாக பார்த்தீங்களா?
இன்னும் பார்க்கல, இன்னும் பார்க்கல.
இனிமேல் தான் மனு கொடுக்க போகிறீங்க.
ஆமாம்.
நீங்கள் மனு கொடுங்க.
ஆமாம்.
கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா மறுபடியும் என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க. நான் ஸ்பாட்டில் வந்து பார்த்துட்டு அதை ஒரு வீடியோ எடுத்து மறுபடியும் அதை செய்தியாக போடுவோம். உங்களுடைய பேர் என்னங்கம்மா?
என் பேர் வனஜாங்க.
உங்கள் பேருமா?
ருக்மணி.
உங்கள் பேர்? உங்கள் பேர்? உங்கள் பேர்? சரிங்க. இதை நம்ம செய்தியாக நம்ம வெளியிடுவோம்.
ஓகே.
வெளியிட்ட பிறகு அரசாங்கம் என்ன நடவடிக்கை இது இன்றைக்கி கலெக்டருக்கு மனு கொடுக்க போகிறீங்க.
ஆமாம்.
கொடுத்த பிறகு என்ன நடவடிக்கை எடுக்க, வேறு ஏதாவது நீங்கள் அதிரடியாக அந்த இடத்துல போய் உட்காந்து அந்த மறிச்சு அந்த
இல்லை இல்லை, நாங்கள் அதில் எந்த நாங்கள் வந்து நாங்கள் அதிரடியாக நாங்கள் எதுவுமே செய்யலைங்க. நாங்கள் நியாயமாக போகணும், சட்டத்தை மதித்து சட்டப்படி போகணுன்னு தான் நாங்கள் வந்திருக்கோம் எல்லா இடத்துலையும்.
எதுவும் பண்ணல. சட்ட சட்டத்தை மதித்து நேர்மையாக நீங்கள் வர்ணீங்க. ஆனால் அவர் சட்டத்தை மீறி முத்துப்பாண்டி செயல்படுறாரு.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம்.
ஒரு பிஹெச்எல்ல ஒரு அரசு நிறுவனத்துல இருந்து
இத்தனைக்கும் நாங்களும் அதே ஏரியாவில் தான் குடியிருக்கோம்.
பிஹெச்எல் ஆமாம், அவர் அரசு ஊழியர்.
நாங்கள் எல்லாருமே அதே ஏரியாவில் தான் குடியிருக்கோம்.
ஆ
பக்கத்தில் இருக்கும்போதே வந்து போலி பத்திரம் போடுறாங்க. நம்ம என்ன இடத்த என்ன பண்ண முடியும்? வாங்கி வச்சிருப்போம்.
ஆமாம்.
ஒரு ஏழைங்கெல்லாம் வாங்கும்போது உடனே வீடு கட்ட முடியுமா?
வீடு கட்ட முடியுமா?
முடியுமா?
முடியாது.
அதெல்லாம் வாங்கி அதுக்கெல்லாம் கட்டி முடிச்சு நம்மளும் வந்து ஒரு இது பண்ணும்போது
எல்லாம் மனையாக தான் சார் கிடக்கு.
ஆ ஆ லேஅவுட்டு ஆ பண்ணியாச்சு.
அப்பயே லே அவுட்டு போட்டதுங்க. லே அவுட்டு போட்டு பாதை விட்டு உங்களுக்கு இப்போ இதெல்லாமே பண்ணியாச்சு. அதை அந்த பாதையை ஆக்கிரமிப்பு பண்ணி பத்து சென்டை பத்து சென்ட்டை போட்டாங்க.
பத்து சென்டா? அப்போ பத்து சென்ட்னா அவர் வந்து வீடு ஏதாவது கட்டடம் எழுப்புறதுக்கு முன்னாடி
இல்ல இல்ல இல்ல,
இல்லை இல்லை, எதுவுமே
நீங்கள் இடமா
வெறும் இடமா தான் இருக்கு.
கல்லு கூட வந்து வாங்கினாங்களே அவங்க இடம் ஒரு கல்லு கூட போட
இருக்குது
எல்லாமே இடமா
கிடையாது.
சரி, அந்த இடத்துல ஏதாவது கட்டடம் அவர் எழுப்பிட்டாருன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது இது பண்ணி பண்ணுங்க.
தான் சார் இருக்கு. அது அதுக்காக தான் இப்ப நடவடிக்கை எடுக்கிறோம்.
அதெல்லாம் பண்ண முடியாதுங்க. அது போலி தானேங்க, போலி.
பண்ண முடியாது. ஆ
அது எப்படி பண்ண முடியும்?
போலி பத்திரத்தில் தான் இப்போ உங்களை நடக்க விடாமல் பண்ணியிருக்காரு.
அதான் நாங்கள் வந்து நேர்மையாக போகணும். நாங்கள் போய் ஆக்கிரமிப்பு எதுவுமே
முள்ளு முள்ளுவேலி போட்டிருக்காரோ? முள்ளுவேலி
இல்ல இல்ல, அதெல்லாம் போடல.
ஒன்றும் போடல.
முள்ளுவேலியெல்லாம் போடல. அப்போ அவருக்கே ஒரு அச்சம் இருக்குது, என்னைக்கா இருந்தாலும் அதை எடுத்துருவாங்க.
இல்லை. ஆமாம், வாங்கினவங்க ஒரு கல்லு கூட போடல. வாங்கினா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க?
கல் கூட போடல.
இடம் க்ளீன் பண்ணுவாங்க.
யாராவது கேட்காம இருந்தால் அது அனாமத்தான் இருக்குது, எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்குறாரு.
ஆ எடுத்துக்கலாம், பின்னாடி உள்ளது எல்லாமே சேர்த்து போட்டுக்கலாம்.
நீங்கள் புரட்சிகரமாக கிளம்புனதுனால அச்சப்பட்டு வே வேலையை எதுவும் போடலை.
ஆ முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நாங்கள் முழிச்சுக்கிட்டு இருக்கிறனால தான். ஆமாம்.
சரி, கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்களான்னு பார்ப்போம்.
ம்.
அடுத்து தகவல் இருந்தால் சொல்லுங்கள் நீங்கள்.
ஓகே.
ஆ.